திடீரென திமுக கூட்டணியில் இணைந்த தேமுதிக பாமக கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தையில் சுமூகம், அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு சில மாதங்கள் மட்டுமே உள்ளன. இப்போதே தமிழக அரசியல் களம் பரபரக்க தொடங்கிவிட்டது. மேலும் மருத்துவமனையிலிருந்து திரும்பிய உடனே முதலமைச்சர் mk Stalin பரபரப்பாக இயங்க தொடங்கிவிட்டார். கடந்த வாரம் சில முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் சந்திப்புகள் நடைபெற்றன. இந்த நிலையில் சிபிஎம், சிபிஐ, விசிக கட்சி தலைவர்கள் ஸ்டாலினை இன்று சந்தித்து பேசியுள்ளார்கள். அதேபோல் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு 2026ஆம் ஆண்டில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக அரசியல் கட்சிகள் இப்போதிலிருந்தே தயாராகி வருகின்றன. திமுக தலைமையில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இதை தவிர பாமக, தேமுதிக, நாம் தமிழர், தவெக கட்சிகளிலும் தேர்தலில் களம் காண்கின்றன. மேலும் திமுக தரப்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து வருகிறார். பாமக தலைவர் அன்புமணி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆகியோரும் சுற்றுப்பயணம் தொடங்கியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் முக்கியமாக திமுக கூட்டணியில் ஏற்கனவே காங்கிரஸ், மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மமக, கொமதேக, தவக, முஸ்லீம் லீக் கட்சி உள்ளன. கடந்த வாரம் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், தேமுதிக பிரேமலதா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார்கள். மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பேசி நலம் விசாரித்தார். இந்த சந்திப்புகள் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற முதல்வரிடம் அரசியல் நாகரிகம் அடிப்படையில் நடைபெற்றதாக கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இதில் அரசியல் இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் திமுக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் இணைய உள்ளதாகவே அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதேபோல அதிமுக பாஜக கூட்டணியும் தங்கள் கூட்டணியை வலுப்படுத்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தேர்தலில் கூட்டணி பலம் மற்றும் வியூகம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலினை இன்று திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சந்திக்க உள்ளனர். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பெ. சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோர் ஸ்டாலினை சந்திக்க உள்ளனர். அதேபோல் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் இந்த சந்திப்பு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. அப்போது தேர்தல் குறித்து பல முக்கிய விஷயங்களை ஆலோசிக்க உள்ளனர். சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த சந்திப்பும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் கூட்டணி கட்சி தலைவர்களை ஸ்டாலின் ஒருமித்தமாக சந்திப்பதற்கு முக்கிய காரணம் தேமுதிக கட்சியையும் பாமக கட்சியையும் திமுக கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை நடத்துவதற்காகத்தான் ஸ்டாலின் இந்த அவசர அவசரமாக கட்சி கூட்டணி தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்.
இவர்களின் பேச்சுவார்த்தையில் சுமூகம் ஏற்பட்டால் தேமுதிக கட்சியும் பாமக கட்சியும் உறுதியாக திமுக கூட்டணியில் இணையும் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுக கூட்டணியில் இணையும் தேமுதிக பாமக இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.